அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மாரியம்மனுடைய மந்திரம். இந்த மாரியம்மனுடைய மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மாரியம்மனுடைய மந்திரம் ரொம்ப அருமையானது. இந்த மாரியம்மன் மந்திரம் இது வரைக்கும் எந்த இதுலேயும் கொடுக்கல. இப்போ இந்த மந்திரத்தை நான் வந்து சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கேன். மாரியம்மன் வந்து தமிழ் தெய்வம், தமிழ்நாட்டுக்கே சொந்தக்காரியான அந்த மாரியம்மனுடைய மந்திரம் பல வழிகளையும் பல வழிமுறைகளையும் நல்ல ஒரு மேம்பாடை கொண்டு வந்து அமைச்சு கொடுக்கும். மனுஷன் வாழ்க்கையில் வந்து பலதரப்பட்ட இன்னல்களும் துன்பங்களும் தொடர்ந்து வந்தே கொண்டே இருக்கிறத மாற்றி அமைக்கக்கூடியது தான் இந்த மாரியம்மன். அதுவும் சமயபுரத்து மாரியம்மனுடைய ஃபோட்டோ வாங்கி வச்சு அதுக்கு வந்து அபிஷேக பொருளாக வந்து சூடம் பத்தி சாம்பிராணி வாழைப்பழம் தேங்காய் வாழைப்பழம் இதுகளை வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது அற்புதமான ஒரு தன்மை ஏற்படும். எப்பவுமே எல்லா மந்திரமே நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறது தான் வழக்கம். அதே மாதிரி இந்த மாரியம்மன் மந்திரமும் நாற்பத்தெட்டு நாள் தான். ஆனால் வந்து இந்த மந்திரத்தை முறையாக நம்ம சொல்லி வரும்போது ஒரு பத்து நாள்ல இருந்தே நல்ல வே இந்த மந்திரத்தினுடைய மகிமை நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த மாரியம்மனுடைய மந்திரம். இதை வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை வச்சு குறி பார்க்கலாம். குறி சொல்கிறவங்க வந்து இதை பயன்படுத்துவாங்க. மற்றபடிக்கு மாரியம்மனை வந்து குலதெய்வமாக வச்சுருக்கவங்க இந்த மந்திரத்தை சொல்லி பயன்படுத்தும் போது ரொம்ப அருமையான ஒரு சித்தி முறை கிடைக்கும். மற்றவங்களும் இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தும் போது எல்லா விதத்துலையும் அஷ்டகர்மத்திலேருந்து எல்லாமே செய்யக்கூடியது இந்த மாரியம்மனுடையது. இது இந்த மந்திரத்தை வந்து முறையாக பயன்படுத்தி இதை சொல்லும்போது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எல்லா விதமான தடைகளும் விலகும். ஏவல பில்லி சூனியம் இப்படி நீ இருக்கிறது மாறும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மாரியம்மன் தான், மாரியம்மனுடைய மந்திரம் தான் இப்போ நம்ம நான் இதில் கொடுத்துருக்கிறது. இந்த மந்திரத்தை வந்து முறையாக அபிஷேக பொருள் வச்சு அதே மாதிரி வந்து திருச்சி சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அனைத்து காரியத்திலையும் சித்தி, எல்லா காரியத்திலையும் வெற்றி, அனைத்து விதமான காரியங்கள்லையும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம். இந்த மாரியம்மனுடைய மந்திரத்தை பல பேருக்கு கொடுத்துருக்கேன். பல பேரை வந்து வாங்கி நல்லா வந்து ஒரு பயன்பாட்டில் இருந்து பயன்பெற்று ரொம்ப நல்ல முறையாக இருக்காங்க. வாழ்க்கையில் குழப்பமில்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை இதுகளை அமைச்சு தந்திருக்கு. அதே மாதிரி வந்து அந்த சமயபுரத்து மாரியம்மன் பல வழிகளையும் நன்மை செஞ்சிருக்கு. அதனால் இந்த மறை மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல முறையில் வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த மந்திரத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். எல்லோரும் வந்து பயன்படுத்தி எல்லா முறைகளையும் வந்து வெற்றி பெற வேண்டுகிறேன். அதே போல் வந்து நான் இந்த முறையில் வந்து இப்போ வந்து இந்த இதில் வந்து மந்திரத்தை வந்து பார்ப்பேன். இந்த மந்திரம் வந்து ஒரு நல்ல ஒரு மந்திரம். ஓ மாரி மகா மாயி மாரி, ஓ மாரி மகா மாரி, வேப்பிலக்காரி ஆங்காரி ஓங்காரி ஊர்காக்கு மாரி, வேப்பிலையில் வேப்பிலையில் கொடி கொண்டு வேண்டியது தரும் மாரி, சக்தி மாறி சங்கடம் போக்கும் மகா மாரி மகா மாயி, ஓடிவா அழைக்கிறேன் தாயே ஓடிவா மாரியம்மா. அதுக்கு அடுத்து வந்து ரெண்டு எழுத்து இதில் தரக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்கிறனால யங் சிங் அப்படின்றத சேர்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த இதில் இப்போ வந்து நான் ஒரு புது முறையாக, அதாவது அனைத்து அஷ்டகர்ம அஞ்சனா அப்படின்றது ஒன்று, எந்த காரியத்தை எந்த காரியம் செஞ்சாலும் வெற்றியில் அமையும் அப்படின்ற ஒரு தாயத்தை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கேன். இந்த தாயத்து வேண்டியவங்க நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த அஞ்சனை வந்து அஷ்டகர்மம், அதாவது வசியம், மோகனம், தம்பனம், விட்டுவேசனம், பேதனம், மாரணம், உச்சாடனம் அப்படின்னு அத்தனை வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு அஞ்சனமும், அதே போல் வந்து தாயத்து அணிஞ்சாலே எல்லா காரியத்திலையும் வெற்றி அப்படின்றத வந்து பல மூலிகையிலையும் பல பல விதமான மூலிகை எந்திரம், அதே மாதிரி மந்திரம், இது மூணும் சேர்ந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த இதை வந்து நீங்கள் முறையாக பயன்படுத்தி அந்த மந்த இது தா இது வந்து இது தனியாக நானாக தயாரித்து வச்சுருக்கிறது. இதுக்கும் அந்த மந்திரத்துக்கும் மாரியம்மனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது வந்து எப்பவும் போல் மந்திரம் கொடுத்துருக்கிறது. இது வந்து தனியாக நானாக வந்து ஒரு வியாபார நோக்கத்தில் இதை வந்து கொடுத்துருக்கேன். இது தாயத்து வேண்டியவங்க வே வேண்டவங்க வாங்கிக்கிறங்க. அதே மாதிரி வந்து இந்த மை அஞ்சனம் வேண்ட வேணுன்றவங்க இதை வாங்கிக்கிறலாம். இது வந்து பலர்னால செய்ய முடியலை அப்படின்றவங்க இதை வந்து வாங்கி பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக வந்து வேலை செய்யும். தாயத்து வந்து ஒரு போட்டு ஒரு ஒரு வாரத்தில் இருந்தே நல்லா வேலை செய்யக்கூடியது. அஞ்சனம் அது மாதிரி வந்து ஒரு ஒரு வாரத்தில் இருந்து வேலை செய்யக்கூடியது. இது வேண்டியவங்க வாங்கிக்கலாம். அனைத்து விதமான தொந்தரவுகளுக்கும் இந்த அஞ்சனம் அஷ்டகர்ம அஞ்சனமாக இந்த தாயத்தை வந்து வேண்டியவங்க வாங்கி பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. மிக.